கால பைரவர் சிவபெருமானின் ருத்திர ரூபமாக சொல்லப்படுபவர் சிவன் கோவிலின் வடகிழக்குப் பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர் ஆடைகள் எதுவுமில்லாமல் பன்னிரு கைகளுடன் நாகத்தை பூநூலாகவும் சந்திரனைத் தலையில் வைத்தும் சூலாயுதம் பாசக்கயிறு அங்குசம் ஆகிய ஆயுதங்களைத் தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர் பைரவர் வழிபாடு செய்வது பயத்தைப் போக்கி வாழ்வில் தன்னம்பிக்கையைத் தரும் மாலையில் திருவிளக்கேற்றி வீட்டிலேயே இந்த வெற்றி தரும் ஸ்ரீ பைரவர் நூற்றியெட்டு போற்றியை சொல்லலாம் பைரவர் சன்னதி முன்போ இல்லை அவரை கொண்டு கூட்டாக அமர்ந்து ஒருவர் சொல்ல மற்றவர்கள் திருப்பிச் சொல்லலாம் இந்த நூற்றி எட்டு போற்றியை சொல்லி மனதார பைரவர் வழிபாடு செய்தால் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும் ஓம் முக்கண் முதல்வனே போற்றி இதோ உங்களுக்காக வெற்றி தரும் ஸ்ரீ பைரவர் நூற்றி எட்டு போற்றி மந்திரங்கள் ஓம் பைரவனே போற்றி ஓம் பயநாசகனே போற்றி ஓம் அஷ்டரூபனே போற்றி ஓம் அஷ்டமி தோன்றலே போற்றி ஓம் அயன் குருவே போற்றி ஓம் அறக்காவலனே போற்றி ஓம் அகந்தையழிப்பவனே போற்றி ஓம் அடங்காரின் அழிவே போற்றி ஓம் அற்புதனே போற்றி ஓம் அசிதாங்க பைரவனே போற்றி ஓம் ஆனந்த பைரவனே போற்றி ஓம் ஆலய காவலனே போற்றி ஓம் இன்னல் பொடிப்பவனே போற்றி ஓம் இடுகாட்டில் இருப்பவனே போற்றி ஓம் உக்கிர பைரவனே போற்றி ஓம் உடுக்கை ஏந்தியவனே போற்றி ஓம் உதிரம் குடித்தவனே போற்றி ஓம் உன்மத்த பைரவனே போற்றி ஓம் உறங்கையில் காப்பவனே போற்றி ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எல்லை தேவனே போற்றி ஓம் எளிதில் இறங்குபவனே போற்றி ஓம் கபாலதாரியே போற்றி ஓம் கங்காளமூர்த்தியே போற்றி ஓம் கர்வ பங்கனே போற்றி ஓம் கல்பாந்த பைரவனே போற்றி ஓம் கதாயுதனே போற்றி ஓம் கனல் வீசும் கண்ணனே போற்றி ஓம் கருமேக நிறனே போற்றி ஓம் கட்வாங்க போற்றி ஓம் களவைக் குலைப்போனே போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கால பைரவனே போற்றி ஓம் காபாலிகர் தேவனே போற்றி ஓம் கார்த்திகையில் பிறந்தவனே போற்றி ஓம் காளாஷ்டமிநாதனே போற்றி ஓம் காசிநாதனே போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் குரோத பைரவனே போற்றி ஓம் கொன்றைப் பிரியனே போற்றி ஓம் சண்ட பைரவனே போற்றி ஓம் சட்டை நாதனே போற்றி ஓம் சம்ஹார பைரவனே போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி ஓம் சிவத்தோன்றலே போற்றி ஓம் சிவாலயத்திருப்போனே போற்றி ஓம் சிக்ஷகனே போற்றி ஓம் தேவனே போற்றி ஓம் சுடர்ச்சடையனே போற்றி ஓம் சுதந்திர பைரவனே போற்றி ஓம் சிவாம்சனே போற்றி ஓம் சுவேச்சா பைரவனே போற்றி ஓம் சூளதாரியே போற்றி ஓம் சூழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் செம்மேனியனே போற்றி ஓம் கஷேத்திரபாலனே போற்றி ஓம் தட்சனை அழித்தவனே போற்றி ஓம் தலங்களின் காவலனே போற்றி ஓம் தீது அழிப்பவனே போற்றி ஓம் துர்ச்சொப்பன நாசகனே போற்றி ஓம் தெற்கு நோக்கனே போற்றி ஓம் தைரியம் அளிப்பவனே போற்றி ஓம் நவரச நவரசரூபனே போற்றி ஓம் நரசிம்ம சாந்தனே போற்றி ஓம் நள்ளிரவு நாயகனே போற்றி ஓம் நரகம் நீக்குபவனே போற்றி ஓம் நாய் வாகனனே போற்றி ஓம் நாடியருள்வோனே போற்றி ஓம் நிமலனே போற்றி ஓம் நிர்வாணனே போற்றி ஓம் நிறைவழிப்பவனே போற்றி ஓம் நின்றருள்வோனே போற்றி ஓம் பயங்கர ஆயுதனே போற்றி ஓம் பகையளிப்பவனே போற்றி ஓம் பரசு ஏந்தியவனே போற்றி ஓம் பலிபீடத்து உறைவோனே போற்றி ஓம் பாபம் தீர்ப்பவனே போற்றி ஓம் பால பைரவனே போற்றி ஓம் பாம்பணிந்த தெய்வமே போற்றி ஓம் பிரளயகாலனே போற்றி ஓம் பிரம்ம சிரச்சேதனே போற்றி ஓம் பூஷண பைரவனே போற்றி ஓம் பூதங்களின் நாதனே போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பைராகியர் நாதனே போற்றி ஓம் மல நாசகனே போற்றி ஓம் மகோதரனே போற்றி ஓம் மகா பைரவனே போற்றி ஓம் மலையாய் உயர்ந்தவனே போற்றி ஓம் மகா குண்டலனே போற்றி ஓம் மார்த்தாண்ட பைரவனே போற்றி ஓம் முக்கண்ணனே போற்றி ஓம் முக்தி அருள்வோனே போற்றி ஓம் முனீஸ்வரனே போற்றி ஓம் மூலமூர்த்தியே போற்றி ஓம் யமவாதனை நீக்குபவனே போற்றி ஓம் யாவர்க்கும் எளியவனே போற்றி ஓம் ருத்ரனே போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் வடுக பைரவனே போற்றி ஓம் வடுகூர் நாதனே போற்றி ஓம் வடகிழக்கு அருள்வோனே போற்றி ஓம் வடை பிரியனே போற்றி ஓம் வாரணாசி வேந்தே போற்றி ஓம் வாமனர்க்கு அருளியவனே போற்றி ஓம் விரும்பியதை அருள்வோனே போற்றி ஓம் விபீஷண பைரவனே போற்றி ஓம் வீழாமல் காப்பவனே போற்றி போற்றி தினமும் இந்த ஸ்ரீ பைரவர் நூற்றி எட்டு போற்றி மந்திரங்களை கேளுங்கள் சொல்லுங்கள் தன் நம்பிக்கையுடன் வெற்றி பெறுங்கள் ஓம் நமச்சிவாய போற்றி ஓம் பைரவா போற்றி ஸ்ரீகால பைரவர் திருவடிகளே போற்றி போற்றி நன்றி வாழ்க வளமுடன்